அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியலுங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கனாக்கா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்க. இதில் இருக்கிற ஃபொலைட் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தையின் வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இது சுகர் பேஷண்ட்ஸ் அதிகமாக வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வரலாம். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்குது. Welcome to my channel Cook for my chellam. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இதை விட இன்னும் நல்ல நல்ல குக் வீடியோஸ் நான் கொடுப்பேன். So please like, share and subscribe my channel Cook for my chellam. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணுங்கள். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 250 கிராம்ஸ் 1/4 கிலோ வெண்டைக்காய் இதில் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதனுடைய வழவழப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஆறு லெமன் பிழிஞ்சு ஊற்றிருக்குறாங்க. வெண்டைக்காயோட இந்த புளிப்பு சுவை சேர்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வழவழப்பு தன்மை போச்சு. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பராக வெந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பவுடர் ஒரு 2-3 டீஸ்பூன் கலந்துக்கோங்க. பொட்டுக்கடலை அரைச்சி பவுடர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டோம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தயார். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியலுங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கனாக்கா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்க. இதில் இருக்கிற ஃபொலைட் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தையின் வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இது சுகர் பேஷண்ட்ஸ் அதிகமாக வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வரலாம். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்குது. Welcome to my channel Cook for my chellam. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இதை விட இன்னும் நல்ல நல்ல குக் வீடியோஸ் நான் கொடுப்பேன். So please like, share and subscribe my channel Cook for my chellam. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணுங்கள். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில்.